அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு நம்முடைய இயற்கை சுகாலயம் மற்றும் சீரடி பாபா சோதிட நிலையத்தின் சார்பாக பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த மருத்துவ ரீதியாக ஆனந்த வாழ்வியலில் ஒரு சீரியல் போட்டு போய்கிட்டு இருக்கு, அடுப்பில்லாத சமையல் அப்படின்னு சொல்லி. அடுப்பில்லாத சமையல்னா அடுப்பு கிடையாது, சிலிண்டர் கிடையாது, ஃபியூயல் கிடையாது, தீ கிடையாது, நெருப்பு கிடையாது, எதுவுமே கிடையாது. ஒரு சமையக்கட்டுனா இத்தனை இருக்கும், அது எதுவுமே இல்லாமல் சாதாரண ஒரு டிராயிங் காலில் கூட உட்காந்துக்கிட்டு நம்ம செய்யக்கூடிய உணவு முறை தான் இயற்கை உணவு முறை, அடுப்பில்லாத சமையல், ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரல், முழு அளவு நேச்சுரல். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ரெசிபி மாங்காய் சாதம், மாங்கோ ரைஸ். இதுக்கு தேவையான பொருள் என்ன? அவல் ஒன்றாக இரண்டாக பொடித்தது ஒரு கப், மாங்காய் துருவல் ஸ்லைஸ் பண்ணி நல்லா துருவுறது நாலு ஸ்பூன், மிளகாய் சாறு மூணு ஸ்பூன், தேங்காய் துருவல் ஒரு கப், முழு பொரிகடலை ஒரு கப், நல்லெண்ணெய் ஒரு முப்பது எம்எல். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அவளை எடுக்கணும், ஒரு பாத்திரத்தில் போடணும், தண்ணியை ஊற்றணும், ஊற விடணும். கொஞ்சம் ஓரளவு ஊறின பிறகு மீதி இருக்கிற எல்லா பொருளையும் தூக்கி அதில் போடணும். போட்டு நல்லா கிளறிக்க கிளறிட்டிங்கன்னா இப்போ மாங்காய் சாதம் ரெடி. ஒரு செலவும் இல்லை. ருசி வேணும்னா ஒரு சிட்டிகை இந்துப்பு போட்டுக்கணும். மாங்காய் ரெடிங்க, மாங்காய் சாதம். கொஞ்சம் சூடாக சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா நல்லா வெயில் அடிக்கல, அதில் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சு எடுத்துருங்க, அவ்வளோதான். லைட் சூடாக இருக்கும், அழகாக சாப்பிடணும். மாதா ஊட்டாத சோறை மாங்காய் ஊற்றுன்னு பேர். காரணம், நாக்கில் ஒரு சுவையை உண்டு பண்ணும். அந்த சுவை வந்தவுடனே பசியின்மை போய் பசி உணர்வு வரும், சாப்பிட ஆரம்பிப்பாங்க. ஸோ அதனால் மாங்காய் ஊட்டாத சோறை மாதா ஊட்டாத சோறை மாங்காய் ஊட்டுன்னு பேர். ஸோ பசியின்மை என்பது ஒரு மிகப்பெரிய நோய். அந்த நோயிலிருந்து வெளியே வந்துடலாம், நல்லா பசிக்கும், நல்லா ஜீரணமாகும். எனவே இந்த ரெசிபியை செஞ்சு நல்லா சாப்பிட்டு பாருங்கள், உடல் ஆரோக்கியம் பெறுங்கள். மறந்துடாமல் ஆனந்த வாழ்வில் சேனலை subscribe பண்ணுங்கள்.